South Special சேனலை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் பூ கட்டுவது, சமையல், கூடை பின்னுவது, அது மாதிரி பார்த்திங்கன்னா இந்த உள்ளன் நூலில் வந்து எப்படின்னா மஃப்ளர் பின்னுறது, ரோஸ் பின்னுறது, இந்த மாதிரி வந்து வீட்டிலே இருந்து வந்து வருமானம் சம்பாதிக்கக்கூடிய கைத்தொழில் வந்து என்னென்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அனைவருக்கும் பயனுள்ள பல பொதுவான தகவல் நம்ம அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். எல்லாரும் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி வந்து நம்ம மல்லிகைப்பூ கட்டுவது, மதுரை ஸ்டைலில் வந்து மல்லிகைப்பூ கட்டுறது எப்படின்னு சொல்லி அப்டேட் பண்ணியிருந்தோம். இல்லை அதிகப்படியான பேர் வந்து நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் மல்லிகைப்பூ மாலை கட்டுவது எப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஏன்னா போன ட்ரிப் வந்து காட்டியிருந்தோம் மல்லிகைப்பூ மாலை எப்படி கட்டுன்னு சொல்லி. இப்போ தான் நாங்கள் அங்கே போக முடிஞ்சுச்சு. மதுரைக்கு போயிருந்தோம். மதுரைக்கு வந்து போன ட்ரிப் பார்த்தீங்களா, அவங்கள்ட்டே வந்து மல்லிகைப்பூ மாலை அன்றைக்கி கட்டுறதா சொல்லியிருந்தாங்க. அதனால் போயிருக்கோம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மல்லிகைப்பூ மாலை கட்டுறது வந்து எப்படின்னு சொல்லி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லி தரோம் இருக்காங்க. இந்த வீடியோ ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். ஏன்னா இடையில வந்து எப்படி கட்டணும்னு சொல்லி சில இதில் கின்ஸ் ஏதாவது கொடுப்பாங்க. இல்லை இதை தவிர வேறு பூ இதே மாதிரி கட்டுறது பற்றி ஏதாவது கின்ஸ் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் பெல் பண்ணி ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ணுற வீடியோலாம் டேரெக்டாக கிடைக்கும். வாங்க போகலாம். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லி கேளுங்க. சொல்லுங்கள்.
மல்லிகைப்பூ மாலை வந்து எப்படி கட்டுவது அப்படின்னு, எவ்வளோ நீளம் உங்களுக்கு தேவையோ அவ்வளோ நீளம் நூல் எடுத்துக்கிறணும். நூல் எடுத்துக்கிட்டு பூ ஒன்று ஒன்றா வைக்கிறோம் பாருங்க. ஆனால் இது வந்து சுற்று சுற்றாக வரணும். நீளமாக வந்து இது வேறு மாடலாக வரும். இப்படி வச்சுக்கோங்க பூவை. அப்படி சுற்றிட்டு அடுத்து அது மாதிரி பின்னிக்கிறணும். நெருக்கமாக வரணும். மாலை வந்து அரும்பரும்பாக வரணும். அப்போ தான் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள் எப்படின்னு. மதுரை மல்லி மல்லிகைப்பூ மாலை கோயில்களுக்கு போட்டால் ரொம்ப சிறப்பாக நல்ல அம்சமாக இருக்கும். இப்படி வச்சுக்கிட்டு ஆள்காட்டி விரலில் அந்த நூலை பிடிச்சிக்கிறணும். அவ்வளோ நீளத்துக்கு நூலை எடுத்து விட்டுறணும். இது வந்து சுற்றி சுற்றி வரணும். இந்த இது சுற்று மட்டும்தான். இன்னி பாருங்கள் எப்படி கட்டுறோம்னு, எது மாதிரி வச்சு கட்டுறோம்னு. அந்த ஆள்காட்டி விரல் அந்த நூலை பிடிச்சிக்கிறணும். பிடிச்சிக்கிட்டு ஒவ்வொன்றா வச்சு அந்த ஒவ்வொரு இணுக்குள்ளே வரணும் நூல். அப்போத்தான் உருட்டி உருட்டி அரும்பு அரும்பாக வரும். அந்த அரும்பும் நூல் இருக்கு பாருங்க, நூலுக்கு மேலே வைக்கணும். அப்போ அது வந்து பூவுக்கு மேலே வந்து ஒரு ரவுண்டு சுற்றணும். சுற்றிட்டு அந்த பூவுக்கு மேலேயே வந்துடணும் நூல். வந்ததும் அடுத்து ஒரு பூ வைக்கிறோம். பூ வச்சுட்டு அந்த சுற்று நூல் இருக்கு பாருங்க, அதையே ஒரு சுற்றுத்தேன். சுற்றிட்டு மேலே வந்துடணும் அந்த நூல். மேலே வந்த உடனே அப்படியே அரும்பு அரும்பாக வரும். ஒன்றும் வந்து கஷ்டமான வேலை இல்லை. வீட்டில் இருந்துக்கிட்டே நல்லா சம்பாதிக்கக்கூடியது தொழில் இது. தொழில் அதோட மல்லிகைப்பூங்கிறது ஃபேமஸ்ஸு. மதுரை மல்லினாலுமே ஃபேமஸ்ஸு, கேள்விப்பட்டிருப்பீங்க. எங்கே போனாலும் எந்த ஊர் போனாலும் மதுரை மல்லியா அப்படின்னு தான் கேட்பாங்க.
உதிரி பூவை வாங்கி இது மாதிரி கட்டுங்க. ஒரு பூவை வச்சு அந்த ஆள்காட்டி விரல்லையே அந்த நூலை பிடிச்சிக்கிறோன்னா சுற்று நூல் பாருங்கள். பூ வச்ச உடனே இந்த நூலை சுற்றுறோம் பாருங்கள். அந்த அப்படி சுற்றி கொண்டு வரணும். சுற்றி கொண்டு வந்த உடனே அந்த பாருங்கள், கவனை அந்த இது காம்புக்கு மேலே வரணும் பூ நூல். அடுத்து அந்த நூலுக்கு மேலே அந்த காம்பை தொட்டு வைக்கணும். அப்படியே சுற்றி ஒரு சுற்று கொண்டு வந்துட்டு மேலே வந்துடும் அந்த நூல். அடுத்து ஒரு பூ வைக்கணும். அந்த பூவை சுற்றி அப்படியே ஒரு ரவுண்டு தான். ஆனால் ஒன்றும் கஷ்டமானது இல்லை. எவ்வளோ வேணுமாலும் இதை வேலை செய்யலாம். ஆள்காட்டி விரலில் கண்டிப்பாக நூல் பிடிச்சிக்கிறணும். பிடிச்சாத்தான் பூ வந்து உருட்டாக வரும். அந்த ஒரு பூ வச்ச உடனே பாருங்கள், அப்படியே சுற்றி அப்படியே கீழேருந்து மேலே வரணும். கீழேருந்து மேலே வந்தோன்னே அந்த பூவுக்கு மேலே வரணும். அடுத்து அந்த நூலுக்கு மேலே வைக்கணும் பூவை. அடுத்து அது ஒரு அந்த பூவை ஒரு சுற்றி சுற்றி கீழேருந்து மேலே அதே பூவுக்கு மேலே வந்துருச்சு. பூ வந்து ஸ்ட்ராங்காக நிற்கணும்னா அந்த விரல் நாள்காட்டி விரலில் பூவை நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கிறணும். அடுத்து ஒரு பூவை வைக்கிறோம் பாருங்கள், எப்படி இருக்குன்னு நல்லா மெத்தடு கற்றுக்கிற வேண்டியது. மெதுவாக அமைதியாக பொறுமையாக சொல்லி கொடுக்குறோம், பார்த்துக்கோங்க. இது வந்து கஷ்டமானது கிடையாது. உங்களுக்கு ஒரு கைத்தொழில் இது. வீட்டில் இருந்தே நம்ம காசு சம்பாதிக்கலாம். 1 கிலோ கட்டுனால் நம்மளுக்கு 100 ரூபா 200 ரூபா கொடுக்குறாங்க. 1.5 மணி நேரத்தில் 1 கிலோ கட்டிடலாம். கட்டி கோயில்களுக்கு விரும்பி வாங்குவாங்க. வீட்டுல பூஜை அறைக்கு, சாமி உடத்துகளுக்கு எல்லாத்துக்குமே நல்லா யூஸ் ஆகும். பூ பார்த்த உடனே மதுரை மல்லி மாலை அப்படின்னாலுமே எங்கேருந்து வந்தாலும் வாங்கிட்டு போவாங்க. அதை மிஸ் பண்ணாதீங்க. இதையே பார்த்து கைத்தொழிலாக கற்றுக்குங்க. இப்போ வந்து இது மாலைன்னு கட்டுறோம். இதே மாதிரி கல்யாண திருமணத்துகளுக்கு பொண்ணுங்களுக்கு அலங்காரம் பண்ணுறாங்கல்ல, அதுக்கும் இது யூஸ் ஆகுது. விரும்பி வாங்கிட்டு போகிறாங்க அலங்காரத்துகளுக்கு. இந்த பியூட்டி பார்லர் வச்சுருக்கவங்களாம் எங்கள்கிட்ட ஆர்ட்ரு பண்ணி கட்டி வாங்கிட்டு போகிறாங்க. அது வந்து ஒரு மாதங்கவே நம்மகிட்ட ஆர்ட்ரு கொடுத்துருவாங்க. ஏன்னா இதை பார்த்த உடனே எங்களுக்கு நீங்கள் தான் எங்களுக்கு கட்டி தரணும் அப்படின்னு கம்பல்சரியாக வந்துடுறாங்க வாடிக்கையாளர் மாதிரி. அது மாதிரி நீங்களும் இந்த தொழிலை கற்றுக்கிட்டு நீங்களும் வாடிக்கையாளரை பிடிச்சி நல்லா பணம் சம்பாதிக்கலாம். கஷ்டப்படாமல் சம்பாதிக்கலாம். இது வந்து
இப்போ அவங்க வந்து எப்படி கட்டுறேன்னு சொல்லிட்டாங்க. ஒரு 2 நிமிஷம் பாருங்கள் அவங்க எப்படி சுற்றிருக்காங்கன்னு சொல்லி. அதான் என்ன சொல்லியிருக்காங்க கேட்டிங்கன்னா, அந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்க இது நூல் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து எவ்வளோ நூலை நம்ம வந்து இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து ஃபுல்லாக கட்டுறது வந்து எப்படி சொல்லிட்டாங்க. இனி வந்து நம்ம அதை நீங்கள் நல்லா வாட்ச் பண்ணுங்கள். என்ன சொல்லியிருக்காங்க கேட்டிங்கன்னா, லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்குது பார்த்தீங்களா நூல், அந்த நூலின் அளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொல்றாங்க, இதுதான் நம்ம வந்து எவ்வளோ தூரம் வந்து பூ கட்ட போகிறோம் அப்படின்றதுக்காக விடக்கூடிய நூல்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சைடு இருக்குது பார்த்தீங்களா, ரைட் ஹேண்ட் சைடு வந்து அந்த பூ இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாம் வந்து அந்த பூவை சுற்றி சுற்றி கட்டுறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய நூல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன கேட்டிங்க அப்படின்னா, அந்த ஆள்காட்டி விரலில் வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்க நூலை வந்து உருவ விடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதை விட்டோம் அப்படின்னா கட்டின பூ எல்லாமே உருவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அந்த ஒவ்வொரு பூவாக அந்த ஆள்காட்டி விரலை வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, வச்சு அந்த நூலை மேல் வாக்காக ஒரு சுற்றி சுற்றுறாங்க, கீழ் வாக்காக சுற்றி அந்த காம்பில் வந்து ஒரு முடிச்சு போட்டாச்சு. சரிங்களா? இப்போ ஒரு முடிச்சு மாதிரி ஆயிடுச்சு. இனி அது உருவ வாய்ப்பில்லை. ஓகேங்களா? இதை தான் அவங்க சொல்லியிருந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கவனிங்க, கவனிச்சது மாதிரி காட்டுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த நூலே தெரியல பாருங்கள். அந்த பூவை பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு நிமிஷம் காட்டுங்க. அந்த நூலுக்கு அந்த நூலுதே தெரியல பாருங்க, ஏன்னா அவ்வளோ நெருக்கமாயிருச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாலை டைப்பில் நம்ம வந்துருச்சு. சரிங்களா? இது மாதிரி நம்ம கட்டி பழகுங்க. ஒரு நிமிஷம் வந்து நான் அப்படியே வைக்கிறேன், அவங்க என்ன கட்டுறாங்கன்னு சொல்லி நீங்கள் கரெக்டாக வாட்ச் பண்ணி பாருங்கள். பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கட்டவரில் வந்து நூலை வச்சு அது மேலே பூ வைக்கிறாங்க. பூ வச்சு நூலை மேலாப்பில் ஒரு சுற்றி சுற்றி அடுத்து ரெண்டாவது அந்த காம்பு கீழே சுற்றி பிடிக்கிறாங்க. இது வந்து பார்க்குறீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக இருக்குது. எல்லாருமே இது மாதிரி ஈஸியாக கட்டி பழகிடலாம் போல். அதனால் நீங்கள் இது மாதிரி பழகுனீங்க அப்படின்னா நம்மளுடைய வீட்டு விசேஷங்களுக்கு நீங்கள் வந்து கட்டி கூட விற்க தேவையில்ல. நம்ம வீட்டு விசேஷங்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னா பொண்கள் மணப்பெண்களுக்காக நம்ம அந்த சடை அலங்காரக்காக யூஸ் பண்ணி கட்டிக்கலாம். அதே மாதிரி என்ன சொல்லியிருக்காங்க கேட்டிங்கன்னா, அந்த சடை அலங்காரத்தில் வைப்பாங்கல்ல, அந்த ரோஸ் பூ வச்சு மல்லிகைப்பூ சுற்றி இருக்க மாதிரி அந்த மாதிரியும் பின்னி காமிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அது நம்ம எப்போ பின்னி காமிக்கிறாங்கன்னு சொல்லி பார்த்துட்டு அதையும் நாங்கள் வீடியோ எடுத்து அப்டேட் பண்ணுறோம் உங்களுக்கு. சரிங்களா? அதுக்கு வந்து ரோஸ் வேணும், மல்லிகைப்பூ வேணும், அது மாதிரி கட்டி காமிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கரெக்டாக வாட்ச் பண்ணுங்கள், அவங்க இப்படி கட்டுறாங்கன்னு சொல்லி மட்டும் வாட்ச் பண்ணி பாருங்கள்.
இதை பாருங்கள், நல்லா அழகாக இருக்குது பாருங்கள். நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் மதுரையில் ஒன்று தான் இந்த மாதிரி பூ பார்க்க முடியும். மற்ற இடங்கள்ல இது மாதிரி நீங்கள் மல்லிகைப்பூ பார்க்க முடியாது. இது மாதிரி அழகாகவும் கட்ட முடியாது. ஆனால் நீங்கள் ட்ரை பண்ணி உங்கள் ஊர் பக்கமும் இது மாதிரி கட்டி ஒரு டெவலப் பண்ணுங்க. இது யாரும் தெரியணும் கற்றுக்கணும்னு சொன்னாங்கன்னா இது மாதிரி எங்களுக்கு எங்கள் வீடியோவில் அனுப்புங்க, நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோம். ஆனால் கண்டிப்பாக இது ஒரு நல்ல கைத்தொழில். வீட்டில் இருந்தே நம்ம இது சம்பாதிக்கக்கூடியது. ஆனால் இது வந்து ஃபேமஸாக இருக்கும் மதுரை மல்லினாலுமே உங்களுக்கு.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஃபுல்லாக அந்தளவுக்கு கட்டி முடிச்சிட்டாங்க. காட்டுங்க, இந்தளவுக்கு கட்டாங்க. இதே மாதிரி பாருங்க, நம்ம ஃபஸ்ட்டு கட்டுறது தான் கொஞ்சம் ஸ்டார்டிங் தான் ப்ராப்ளமாக இருந்துச்சு. இப்போ அவங்க வேக வேகமாக கட்ட போகிறாங்க. எப்படி கட்டுறாங்கன்னு சொல்லி பார்த்துங்க.
கொஞ்சம் நீளமாக வந்துட்டாலுமே ஈஸியாக வரும். வேக வேகமாக கட்டுறது கை பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணையில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி தெரியும். இன்னும் வேகமாக குதிக்கா நீளம் வரும்.
இங்கேருந்து பார்த்தாலுமே நீங்கள் இதை பார்த்தே நீங்கள் பூ கட்டி பழகிக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் சொல்லுங்கள். இது வந்து மல்லிகைப்பூ மாலை. அதுக்கடுத்து தலை பெண்களுக்கு தலை வாரி சடை சிங்காரம்னு சொல்கிறாங்கல்ல, அது மாதிரி உங்களுக்கு சொல்லித்தர்றோம். அடுத்து இதை வந்து இப்போ இது பண்ணுங்க. அடுத்து வந்து உங்களுக்கு தலை அலங்காரம். பேக்கில் வந்து சடையில் பெண்களுக்கு, மணவரையில் இருக்க பெண்களுக்கு சடை அலங்காரம்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அது மாதிரி உங்களுக்கு அடுத்து நாங்கள் சொல்லித்தர்றோம். இதை இது பண்ணுங்க. எங்களுக்கு அடுத்து வந்து கேளுங்க, நாங்கள் சொல்லித்தர்றோம். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் அனுப்புங்க. யார் வந்து கேட்டாலும் நாங்கள் சொல்லித்தர்றோம்.
அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அவங்க ஃபுல்லாக வந்து எவ்வளோ ஸ்பீடாக கட்டுறாங்க. முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சொல்லிக் கொடுக்கறதுக்காக வந்து ஒவ்வொன்றா வச்சு கட்டாங்க. இதில் வந்து அடுத்தாப்புல வந்து அவங்க டக்கு டக்குன்னு வேகமாக கட்டுறாங்க. இந்த மாதிரி கட்டினா வந்து ஒரு நாளைக்கு அவங்க 5 கிலோக்கு மேலே கூட கட்ட முடியும்னு சொல்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெண் அலங்காரம் இருக்குல்ல, அந்த வில்லை, அதாவது பார்த்தீங்கன்னா தடமாட்டில் வந்து ரோஸ் வந்து வச்சு புள்ளி மல்லிகைப்பூ வச்சு கட்டுவாங்க, அது ஒரு டைப்பு. அதே மாதிரி சடையில் ஃபுல் அண்ட் ஃபுல்லு மல்லிகைப்பூ வச்சு கட்டுவாங்க, அது ஒரு டைப் இருக்குது. இது ரெண்டு டைப் வந்து அவங்க கட்டும்போது சொல்கிறோம்னு இருக்காங்க. அவங்க கட்டும்போது பார்த்துட்டு நாங்கள் அடுத்த வீடியோ எடுத்து நாங்கள் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ வந்து அனைவருக்கும் உங்கள் ஃபேமிலி மெம்பர், ரிலேட்டிவ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வந்து முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள், ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஏன்னா வந்து இது வந்து இந்த வீடியோ வந்து அனைவருக்கும் பயனுள்ள தகவலாக ஒன்று அமையும். ஏன்னா எல்லாருக்கும் இதை வந்து தெரிஞ்சுக்கணும், பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வந்து அவங்க மல்லிகைப்பூ கட்டுற சொல்லிக் கொடுக்குறது யாருமே வந்து ரொம்ப ரேரு. இந்த மாதிரி மாலை டைப்பில் இது மாதிரி கட்டி நீங்கள் மாலையாக யூஸ் பண்ணணும் இல்லை, எவ்வளோ நெருக்கமாக கட்டினீங்க அப்படின்னா நம்ம வந்து இதை வந்து நம்ம வந்து சடையில் வச்சுக்கலாம். இதே மாதிரி பெண் அலங்காரம் இருக்கலாம், மேரேஜ், இது மாதிரி ஒரு 10 ஆர்டர் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக நல்லா கட்ட முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து சொல்லிக் கொடுக்க ஃபஸ்ட்டு சொல்லிக் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. ஃபஸ்ட்டு சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க, நமக்காக தான் அவங்க வந்து கேட்டதுக்காக சொல்லிக் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதை வந்து பயன்பெறுங்க. பயன்பெற்று அதை வந்து எல்லோரும் கட்டி பழகுங்க. கட்டி பார்த்து இதை வந்து எப்படி நீங்கள் கட்டி பழகிட்டீங்களா அப்படின்ற மாதிரி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றிய தங்களுடைய கருத்துக்கள் ஏதேனும் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதை பற்றிய கூடுதல் கருத்துக்கள் ஏதேனும் தெரிந்திருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தாப்புல பிச்சிப்பூவில் வந்து சடை அலங்காரம் பின்னுவது, அதே மாதிரி வந்து ரோஜாப்பூ மாலை அதெல்லாம் கட்டுறது வந்து அவங்க கட்டுறப்ப நான் பார்த்து ஒரு நாளைக்கு வந்து ஒரு வீடியோ எடுத்து உங்களுக்கு அப்டேட் பண்ண பார்க்குறேன். அடுத்து வந்து அவங்க அந்த ஒவ்வொரு மாலையும் கட்டும்போது அவங்க கூப்பிட்டு சொல்லி தரம்னு இருக்காங்க. கண்டிப்பாக நம்ம அந்த வீக்கெண்டில் வந்து ஃப்ரீயாக இருக்கப்ப அதை நாங்கள் கேட்டு அந்த வீடியோ நாங்கள் உங்களுக்கு வந்து ரெடி பண்ணி ப்ரிப்பேர் பண்ணி கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். இதை பார்த்துட்டு நீங்கள் எந்த அளவுக்கு கற்றுக்கிட்டீங்க? ஏன்னா மல்லிகைப்பூ மாலை கட்டுவதுன்னு சொல்லி முன்னாடி சொல்லியிருந்தோம். எல்லோரும் அதிகப்படியான பேர் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதனால் உங்களுக்காக இப்போ ரெடி பண்ணி அப்டேட் பண்ணியிருக்கோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.